குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வியாழக்கிழமை 21/8/2025, ஆகஸ்ட் மாதம் வியாழக்கிழமை, விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 5ஆம் நாள், திரையோதசி திதி. இன்றைக்கி வந்து 1:45 வரைக்கும் இருக்குது. பூச நட்சத்திரம், தியாஜிதம், அமிர்த யோகம், சித்த யோகம், மாத சிவராத்திரி. நேற்று பிரதோஷம், இன்றைக்கி வந்து மாத சிவராத்திரி. சிவபெருமானுக்குரிய சுப முகூர்த்த நாள். பிள்ளையார் ஸ்ரீ கற்பக விநாயகர் பெருமாள் கமல வாகனத்தில் பவனி. சேலம் ராஜகணபதி கோவிலுக்கு வந்து நேற்று வந்து கொடியேற்றம் பண்ணிட்டாங்க பிள்ளையார் சதுர்த்திக்கு. நாயனார் குரு பூஜை, சுப முகூர்த்த நாள். சூரிய உதயம் வந்து 6:05, சிம்ம நாளிகை 4:44. திதி வந்து திதி துவயம். மேஷம் ரிஷபம் இதில் ஒன்றும் இல்லை. இன்றைய கிரக நிலவரம்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன் புதன், சிம்மத்தில் சூரியன் கேது. சூரியன் சிம்மத்தில் வந்து ஆட்சி பலம் பெற்று வலுவாக இருக்கின்றார். இதை வந்து நம்ம சிம்ம மாதம் தான் சொல்லுவோம். கன்னியில் செவ்வாய், மகர கும்பத்தில் சனி ராகு. எதிர்த்து செல்லுங்கள், நல்ல மனிதன் எந்த திசையிலும் இருக்கின்றான். நல்ல நேரம் என்கின்ற சுபகாரை 12 to 1. Gowri நல்ல நேரம் காலையில் மாலையில் தான் இருக்குது, 6 to 7:30. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், கரணம் 3 to 4:30. Rahu காலம் 1:30 to 3. குளிகன் 9 to 10:30. யமகண்டம் 6 to 7:30. மேஷம் அனுகூலம், ரிஷபம். இன்றைய ராசி பலன்: மேஷம் அனுகூலம், ரிஷபம் வெற்றி, மிதுனம் பகை, கடகம் புகழ், சிம்மம் மகிழ்ச்சி, கன்னி பாராட்டு, துலாம் மேன்மை, விருச்சிகம் ஆர்வம், தனுசு இன்பம், மகரம் தேர்ச்சி, கும்பம் நன்மை, மீனம் முயற்சி. சந்திராசிரமம் மூல நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். இன்று கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் மிதுனம், மிதுன ராசிக்காரர்கள் மட்டும் கவனமாக இருங்கள். நாளைய விசேஷங்கள். நாளைக்கு வந்து அமாவாசை, சதுர்தசி அமாவாசை. இன்று காலை, நாளைக்கு அமாவாசை, வாஸ்து செய்கின்ற நாள். காலையில் 7:30, 7:23 8 வரைக்கும் மனை, ஆலயம், கிணறு வாஸ்து செய்ய நல்ல நாள். அதிபத்த நாயனார் வந்து நாளைக்கு குரு பூஜை. நாளைக்கு மெட்ராஸ் தினம். நாளை பிடிவாதமுள்ள மனிதர்களுக்கு அவர்கள் அடையும் கஷ்ட நஷ்டங்களே ஆசிரியர்கள். நாளை சுபமுகூர்த்த நாள், வாஸ்து செய்ய வேண்டிய ஒரு நல்ல நாள். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. இன்றைக்கி வந்து ஆவணி வியாழக்கிழமை நாம் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை செய்வோம் சாயங்காலம் 6 மணிக்கு. விவாகம் சுப முகூர்த்த நாள் மாத சிவராத்திரி குரு புஷ்யம் வியாழ சிரார்த்தம். நாளைக்கு வாஸ்து செய்ய நல்ல நாள். சர்வ அமாவாசை கல்யாணம். அதனால் வந்து நாளைக்கு ரொம்ப ரொம்ப நல்ல நாள். எல்லா பிள்ளையார்லாம் வந்துட்டார். எல்லா பிள்ளையார் கோவில்லையுமே வந்து கொடியேற்றம் பண்ணிட்டாங்க. ராஜகணபதி கோவிலெலாம் கொடியேற்றம் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி மாத சிவராத்திரி அப்படிங்கிறதுனால வந்து பார்க்கலாம். சமய ஆசாரியர்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்க சுவாமிகள். தீட்சை எத்தனை வகைகள்? சமய தீட்சை, விசேஷ தீட்சை, திருவோண தீட்சை, ஆச்சாரிய அபிஷேகம். இன்னைக்கு சிவபெருமானை பற்றி நாம் பாட வேண்டும் என்பது கோளறு பதிகம். வேயூரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தெரியும் மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து உளமே புகுந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. இந்த கோளறு பதிகத்தை படிங்க, பாராயணம் பண்ணுங்க. நமச்சிவாய பதிகம். நமச்சிவாய பதிகம் எத்தனை இருக்குது? வில்வாஷ்டகம், சிவாஷ்டகம் பாராயணம் பண்ணுங்கள். திருவாசகம் பாராயணம் பண்ணுங்கள். நமக்கு எல்லாத்த விட இந்த சிவன் கோவிலில் வந்து உழவாரப் பணின்னு ஒன்று இருக்குது. அதை உங்களால் முடிகின்ற பொழுது, நம்ம போகின்ற போதே அங்கே ஏதாவது இருந்தால் கூட அதை எடுத்து நீங்கள் இது பண்ணுங்கள். உழவாரப் பணியில் நாம் கலந்து கொள்வது என்பது மிகச்சிறப்பான ஒரு ஒன்று. என் கடன் பணி செய்து கிடப்பதே. 57 அனைத்தும் வேதங்களும் 57 அனைத்து மங்களமும் என்னமோ போயிட்டு நிறைய இருக்குதுங்க. முன்னிக்கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையில் மின்னிப் பொழிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன் ஆம் சிலம்பிச் சிலம்பி திருப்புருவம் என் சிலை குலவி நம் தம்மை ஆள் உடையார் தன்னில் பிரிவு இலா எம் கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்குமுன் காக்கும் கறக்கும் இன் அருளே என் மொழியார் மழை ஏல் ஓர் எம்பாவாய்.
ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இது பண்ண முடியல. லக்ஷ்மி குபேர பூஜை இன்னைக்கு நீங்கள் கலந்து இது பண்ணுங்க. சப்தமாதா அன்னதானம் செய்வோம். உழவாரப் பணியில் நாம் கலந்து கொள்வோம். உழவாரப் பணியை நாம் செய்வோம். பிள்ளையார் எல்லா இதுலேயும் பிள்ளையார் இதை பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். விநாயகர் சங்கடகர சதுர்த்தி பூஜை வந்து அந்த இது நம்ம பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, நாம்பளும் போட்டுட்டோம். சங்கடகர சதுர்த்தியின் ஒரு முறை முனிவர்கள் ஒன்று கூடி முருகப்பெருமானிடம் சென்று, கந்தா, கஷ்டங்கள் பிடிக்கப்பட்டவர்களுக்கும் வாழ்க்கையில் பல வகையால் தொடர்ந்து துன்பிட்டும் எப்போதும் வருத்தம் தேய்ந்து நிரந்தரமான சந்தோஷம் கிடைக்க நீ என்ன நாம் செய்ய வேண்டும்? அதற்கு முருகப்பெருமான் விரதங்களிலேயே மிகச்சிறந்ததாக கருதப்படும் சங்கடகர சதுர்த்தி என்ற விரதத்தை நாம் கடைபிடித்தால் வளமான வாழ்க்கை திண்ணம் என்று முருகப்பெருமானே சொல்லியிருக்கிறார். முதலில் அன்னை பார்வதி தேவிக்கு என் அண்ணன் விநாயகரால் உபதேசிக்கப்பட்டது. இப்படி சங்கடகர சதுர்த்தியினோட இதை முருகப்பெருமானே சொல்லியிருக்கிறார். ஒருமுறை உமா மகேஸ்வரனை அடைய கடுந்தவம் புரிந்தபோது இறைவன் பிரத்யட்சமாகவில்லை. அதனால் மனம் கலங்கிய தேவி கணநாதனை அணுகி தன் சங்கடத்தை சொன்னாள். உடனே கணநாதர், அம்மா, என்னுடையதும் மிக பழமையானதும் சங்கடங்களையெல்லாம் தீர்ப்பதுமான விரதத்தை மேற்கொண்டால் தங்கள் துயரம் விலகும் என்று சொல்லி மேலும் கூறலானார். ஆவணி மாதம் தேய்பிறையில் சதுர்த்தியில் வரும் சந்திரோதய சமயத்தில் இந்த சங்கடகர சதுர்த்தியை அனுஷ்டிப்பது மிக மிக நல்லது. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தியில் சந்திரோதயத்திலும் மாசி மாதம் தேய்பிறை அனுஷ்டிப்பது மிகவும் நல்லது. செவ்வாய்க்கிழமை செய்வது மிகவும் நல்லது என்று விநாயகப் பெருமானே சொல்லியிருக்கிறாரு.
அதனால் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதம், பிள்ளையார் சதுர்த்தியினோட சிறப்பு நாம் என்னங்கிறத நாம் இது பண்ணியிருக்கோம். இதை வந்து நீங்கள் கட்டாயம் கடைபிடிங்க. சங்கடகர சதுர்த்தியில் வந்து ஒவ்வொரு இதையும், அது ஆவணி மாதம் வர்ற சதுர்த்தி அவரோட பிறந்த அன்னைக்கு செய்தால் ரொம்ப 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 நல்லது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். NS விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.